கடந்த நவம்பர் 3ஆம் தேதி பிராமணர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் வேணும்னு சொல்லி நடிகை கஸ்தூரி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபடும் போது தெலுங்கு மக்களை குறித்து அவதூறாக பேசினாங்கன்னு சொல்லி 4 பிரிவுகள் கீழே கைது செய்யப்பட்டாங்க. இது தொடர்பா ஜாமீன் கேட்டு எழும்பூர் நீதிமன்றத்தில் 14வது நீதிபதியான நீதிபதி தயாளன் அவர்கள் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு ஜாமீன் கொடுத்திருக்காங்கங்க. ஜஸ்டிஸ் போலீஸ் கிட்ட கேட்டபோது அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்கறதுல எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லைன்னு போலீஸ் சொல்லிட்டாங்க. அதே போல கஸ்தூரி ஒரு பெண் என்றும் அவங்களோட சைல்டு ஒரு ஸ்பெஷல் சைல்டுனும் காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லியும் அவங்களுக்கு சப்போர்ட்டா 2 பேர் சூரிட்டி நிறுத்துறோன்ற சொல்லியும் ஜாமீன் கேட்டு ஜாமீனும் கிடைச்சிருக்குங்க. மறு உத்தரவு வர வரைக்கும் தினமும் காலையில 10:30 மணிக்கு எழும்பூர் போலீஸ் ஸ்டேஷன்ல கையெழுத்து போடணும்னு ஜஸ்டிஸ் சொல்லியிருக்காங்க. மனிதர்களாய் பிறந்தவர்கள் அனைவருமே சமந்தான். பாகுபாடு பிரிச்சு பேசுனா எந்த அளவுக்கு பிரச்சனைக்குள்ள ஆகுதுன்னு பாத்துக்கோங்க. அப்படியே வெல்வோம் சட்டத்தில் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.